ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. கோதாஸ்துதியின் பதினாறாவது ஸ்லோகம். त्वन्मौलिधामनि विभो शिरसा गृहीते स्वच्छन्दकल्पितसपीतिरसप्रमोदाः மஞ்சுஸ்வனா மதுலிஹோ விதது ஸ்வயம் தே ஸ்வாயம்வரம் கமபி மங்களதூர்யகோஷம். இப்போ இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் பார்க்கலாமா? நீ சூடி கொடுத்த மாலையை உனது கணவர் மிகவும் ஆதரத்துடன் தனது சிரசில் தரித்து கொண்டார். அதில் உள்ள வண்டுகள் மாலையில் உள்ள தேனை விரும்பி பருகி மிகவும் மகிழ்ச்சி உள்ளவைகளாய் மிகவும் இனிமையாக பாட்டுகளை பாடுகின்றன. அந்த இனிமையான ஸ்வரம் உனது ஸ்வயம்வர விவாகத்துக்கு மங்களவாத்தியங்கள் போல் பிரகாசிக்கின்றன. எவ்வளோ அற்புதமான அர்த்தம் இல்லையா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.